நண்பர்களே வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், மாண்புமிகு நீதிபதிகள் தங்கள் வீட்டு பிள்ளைகளை அரசு பள்ளிகளிலே நூற்றில் ஒருவர் அல்லது ஐநூறு பேரில் ஒருவர்தான் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியிலே சேர்த்து வருகிறார்கள் இன்றைய சூழ்நிலையில். அதற்கு உதாரணமாகவும் பாராட்டு விதமாகவும் ஒரு நீதிபதியினுடைய செயல்பாடு அமைந்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கட்டளையை தன் சொந்த ஊராக கொண்ட செங்கல்பட்டு மாவட்டம் ஆலந்தூரில் உள்ள மாவட்ட உரிமையல் நீதிபதியாக இருக்கக்கூடிய, முதன்மை நீதிபதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு முருகேசன் அவர்கள் தன்னுடைய மகள் புவனேஸ்வரியை திருக்கட்டளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எல்கேஜி வகுப்பிலே சேர்த்திருக்கிறார். பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் நீதித்துறையிலே உள்ள வெகு வெகு ஒரு சிலர் மட்டுமே தங்கள் வீட்டு பிள்ளைகளை அரசு பள்ளியிலே சேர்த்திருக்கிறார்கள். இந்த கல்வியாண்டில் முதலிடத்தில் பிடித்திருக்கக்கூடிய திரு நீதிபதி முருகேசன் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது ஒவ்வொருவருடைய கடமையாகும். தன் பிள்ளையை அந்த பள்ளியிலே சேர்த்து சொல்லுகிறார், அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, நம் பெருமையின் அடையாளம் என்று சொல்லுகிறார். மேலும் சொல்லுகிறார், எந்த ஒரு குழந்தை தன்னுடைய தாய்மொழி கல்வியை கற்கிறதோ, தன்னுடைய தாய்மொழியில் தன் அறிவுத்திறனை வளர்த்து கொள்கிறதோ, அந்த குழந்தைதான் சூழ்நிலைக்கேற்ப முடிவுகளை எடுக்கிற திறன் பெறுகிறார்கள் என்று சொல்கிறார். தன் பிள்ளையை அரசு பள்ளியில் சேர்த்தது மாத்திரமல்லாமல் தாய்மொழி கல்வியினுடைய அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் விதமாக இன்றைக்கு திரு நீதிபதி முருகேசன் அவர்களுடைய பேச்சும் சொல்லும் செயலும் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இது போன்ற அரசு பள்ளியை விரும்புகிற, தாய்மொழியை விரும்புகிற மரியாதைக்குரிய நீதி அரசர்களை தமிழ்நாடு அரசு பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒட்டுமொத்த மாணவர்களினுடைய கோரிக்கையாகும். திரு நீதிபதி முருகேசன் அவர்களுடைய செயல்பாடுக்கும் தன்னுடைய மகளை அரசு பள்ளியில் சேர்த்தமைக்கும் Thadayam News மனதார நெஞ்சார்ந்த தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.